இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மனைவியை ஹோட்டலுக்கு அழைத்து சென்று அங்கு வேறு ஒரு ஆணுடன் உடலுறவில் ஈடுபடும்படி டார்ச்சர் செய்த கணவன் மீது அந்த பெண் போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவம் ராஜஸ்தான் மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதை தடுக்க காவல்துறையும் அரசும் எத்தனை நடவடிக்கை எடுத்தும் குற்றங்கள் குறைந்த பாடில்லை. காதலிக்க மறுக்கும் பெண்களுடைய முகத்தில் ஆசிட் வீசுவது, காதலித்து திருமணம் செய்து பாலியல் தொல்லை கொடுப்பது, வரதட்சணை கேட்டு அடித்து கொடுமை செய்வது போன்ற எண்ணற்ற கொடுமைகளை பெண்கள் அனுபவித்து வருகிறார்கள். அந்த வரிசையில் மனைவியை ஓட்டலுக்கு அழைத்து சென்று வேறு ஒரு ஆணுடன் உடலுறவில் ஈடுபடும்படி டார்ச்சர் செய்த கணவன் மீது மனைவி போலீசில் புகார் கொடுத்திருக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கிறது. இதன் விவரம் என்னவென்றால், ராஜஸ்தான் மாநிலத்தில் கூடிய பிகானர் நட்சத்திர ஓட்டலில் மேனேஜராக பணியாற்றி வருபவர் அம்மர். போதைக்கு அடிமையானவர் இவர். இவருடைய மனைவியை இயற்கைக்கு மாறான முறையில் பாலியல் உறவில் ஈடுபட கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். அது மட்டுமின்றி பல ஆண்கள் மற்றும் பெண்களுடன் அவர் பாலியல் உறவில் ஈடுபடக்கூடியவர். அவர் பல தடவை மனைவியுடன் இயற்கைக்கு மாறான முறையில் உடலுறவில் ஈடுபட்டு வன்கொடுமை செய்து வந்திருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் பணியாற்றும் ஹோட்டலுக்கு தன்னுடைய மனைவியை அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு அவரைப் போல பல பேர் வந்திருந்தார்கள். அப்போது மனைவிகளை மாற்றி பாலியல் உறவு கொள்ளும் விளையாட்டை விளையாட வேண்டும் என்று கூறி மனைவியை வற்புறுத்தியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவருடைய மனைவி இதற்கு சம்மதிக்க முடியாது என்று மறுத்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவர் மனைவியை சரமாரியாக தாக்கினார். ஹோட்டல் அறையில் இரண்டு நாட்களாக அடைத்து வைத்து பாலியல் சித்திரவதை செய்தார். எப்படியோ அந்த பெண் அங்கிருந்து தப்பித்து வந்து காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். தன்னுடைய கணவனால் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து போலீசாரிடம் கூறி கதறி கதறி அழுதார். தன்னை பல்வேறு வகையில் கணவன் டார்ச்சர் கொடுத்தது குறித்தும் மேலும் ஐம்பது லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவது குறித்தும் அந்த பெண் புகாராக கொடுத்திருக்கிறார். தான் மாடர்ன் பெண்ணாக இல்லை என்று கூறி கணவன் தன்னை அடித்து துன்புறுத்துவதாகவும் அந்த புகாரில் அவர் கூறியிருக்கிறார். தற்போது இது பற்றி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.